Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Car ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். France நாடு வறண்ட வெப்பமான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்தின் தொடக்கம் முதல் நாடு முழுவதும் வறண்ட வெப்பமான வானிலை நிலவி வருகிறது. இந்த நிலையோ நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வார இறுதியில் France முழுவதும் வெப்ப அலை எச்சரிக்கைகள் வெளியிடப்பட உள்ளன. பாரிஸில் 38 பாகை செல்சியஸ், தென்மேற்கு பகுதியில் 37 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இரவு நேரங்களில் வெப்பநிலை 20 பாகை செல்சியஸ் அல்லது அதற்கு மேல் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்ப அலை காரணமாக மக்கள் வெயிலில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் சிறு குழந்தைகள் விடயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் 2025ஆம் ஆண்டின் முதல் வெப்ப அலை இந்த வாரம் தொடங்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீஸ் நகரத்தில் ஏற்கனவே பதிவுகள் முறியடிக்கப்பட்டுள்ளன. காலை 6 மணிக்கு 23 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இந்த வெப்ப அலை காலத்தில் குளிர்ச்சியாக இருக்க சில உதவி குறிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. நிறைய தண்ணீர் அருந்த வேண்டும். உங்கள் உடல் குளிர்ச்சி அடையவும் நீரேற்றமாகவும் இருக்க இது உதவும். வெளியில் செல்லும் பொழுது இலகுவான வெளிறிய நிற ஆடைகளை அணியவும். இது சூரிய ஒளியை பிரதிபலிக்க உதவும். மக்கள் வீட்டில் குளிரூட்டப்பட்ட இடங்களில் நேரத்தை செலவிட வேண்டும். குளிரூட்டப்பட்ட பொழுதுபோக்கு மையங்கள் அல்லது நூலகங்களுக்கு செல்லலாம் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் கதவுகள் ஜன்னல்களை மூடி வைக்க வேண்டும். வெப்பமான நேரங்களில் கதவுகள் ஜன்னல்களை மூடி வைக்க வேண்டும். குளிரான வேளைகளில் அவற்றை திறந்து வைக்கலாம். இது வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். குளிரூட்டப்பட்ட உணவுகள் மற்றும் பானங்களை உட்கொள்வதன் மூலம் உடல் வெப்பநிலையை குறைக்கலாம். வெளியில் செல்லும் நேரத்தை குறைக்க வேண்டும். வெப்பத்தின் உச்ச நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்கவும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு வெளியில் செல்ல வேண்டியிருந்தால் சூரிய கிரீம் மற்றும் தொப்பியை பயன்படுத்துமாறும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. உடலை குளிர வைக்கும் ஆடைகளை அணிய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர் நீரில் குளியுங்கள் அல்லது குளிரூட்டப்பட்ட துணியால் உடலை நனைக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றது. செல்லப்பிராணிகள் மற்றும் விலங்குகள் குளிர்ச்சியாக இருக்க உதவ வேண்டும். இந்த உதவி குறிப்புகள் உங்களுக்கு வெப்ப அலை காலத்தில் குளிர்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாட்டில் ஜூலை 1ஆம் திகதி முதல் புகை பிடித்தலை பொது இடங்களில் தடுக்கும் புதிய சட்டம் நடைமுறைக்கு வருகின்றது. இது விடுமுறை நடவடிக்கைகளை பாதிக்கும். பிரிட்டிஷ், ஸ்பெயின், இத்தாலி மற்றும் ஏனைய நாடுகளின் சுற்றுலா பயணிகள் பிரான்சுக்கு வருவார்கள். அவர்கள் கடற்கரைகளில் புகை பிடித்தால் 1700 யூரோ வரை அபராதத்துக்கு உள்ளாவார்கள். இந்த புதிய விதிமுறை ஜூலை 1ஆம் தேதி முதல் பிரான்சில் நடைமுறைக்கு வருகிறது. பிரிட்டனில் சுமார் 5.6 மில்லியன் வாய்ப்பிங் பயன்பாட்டாளர்கள் உள்ளனர். அவர்களில் 90% பேர் புகைப்பழக்கத்தை நிறுத்த முயற்சி செய்கிறார்கள் அல்லது ஏற்கனவே நிறுத்தியுள்ளனர்.
பல பிரிட்டிஷ் சுற்றுலா பயணிகள் வைப்பிங் மூலம் புகைப்பழக்கத்தை நிறுத்த முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வைப்பிங் தடை செய்யப்பட்ட கடற்கரைகளில் சென்றால் அதிக அபராதம் விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. France, பார்சிலோனியா மற்றும் ஏனைய ஐரோப்பிய நகரங்களில் வைப்பிங் தடைகள் கடுமையாக நடைமுறைக்கு வருகின்றன. அங்கு சுற்றுலா பயணிகள் கடுமையான அபராதங்களை எதிர்கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. வைப்பிங் கிளப் நிறுவனத்தின் இயக்குனர் இந்த கோடையில் வெளிநாடு செல்லும் பிரிட்டிஷ் சுற்றுலா பயணிகள் ஐரோப்பிய கடற்கரைகளில் வைப்பிங் தடைகள் குறித்து அறிந்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பாரிஸில் உள்ள கார்தினோட்டுக்கு செல்ல முடியாமல் அவரது வருகை தடைப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஜூன் 18 அன்று Paris 10ற்கு செல்வதற்கு அவர் புறப்பட்டிருந்தாலும், அதற்கான திட்டமிடல் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும், பிரான்சில் பொதுவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போக்குவரத்து இடையூறுகள் காரணமாக அவரது பயணம் ஒத்திவைக்கப்பட்டது.
நாடு தழுவிய ரீதியில் ரயில் நிலையங்கள், ரயில் மற்றும் பேருந்துகளில் நடைபெறும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக கார்தனோ ரயில் நிலையத்திற்கு செல்ல அவர் திட்டமிட்டிருந்தார். இந்த நடவடிக்கைகள் ஜூன் 18, 19 தேதிகளில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில் சேவைகள் பாதிப்படைந்ததால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக உள்துறை அமைச்சர் கார்தனோ பகுதிக்கு வருகை தர முடியாது போய்விட்டது. அமைச்சரின் வருகை ரத்து தொடர்பான இந்த அறிவிப்பு ரயில் நிலையத்தின் பேருந்து நிலைய நுழைவாயிலில் நடைபெற வேண்டிய சந்திப்பிற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் போக்குவரத்து மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகியிருந்தது. ஏரியார் பே ரயில் சேவையில் ஒரு ரயில் செயலிழந்ததால் முழு போக்குவரத்தும் பாதிப்படைந்தது. France குடியரசுத் தலைவர், பிரிட்டன் பிரதமர் ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். G7 உச்சி மாநாடு நடைபெற்ற வேளையிலேயே எமனுவல் மேக்ரோ, கே ஸ்டாம ஆகியோருக்கு இடையே இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இரண்டு நாட்டு தலைவர்களும் மத்திய கிழக்கு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஜதந்திரம் மற்றும் உரையாடல் மூலம் அமெரிக்கான வழியை கண்டறிவதற்கான அவசியத்தை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். G7 நட்பு நாடுகளின் முக்கிய கவனம் இதுவாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த உச்சி மாநாடு ஜூலை மாதத்தில் நடைபெறவுள்ளது. அதில் பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு மக்களுக்கு பலனளிக்கும் உயர் நோக்க விடயங்கள் குறித்து இரண்டு தலைவர்களும் ஆராய்ந்துள்ளனர். இந்த உச்சி மாநாடு நடைபெறும் வேளை தற்போது உள்ள பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கான ஒரு சிறந்த தருணம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். France நாட்டின் எவியோ நகரத்தில் 2026ஆம் ஆண்டின் G7 உச்சி மாநாடு நடத்தப்படவுள்ளது. இந்த ஆண்டு G7 உச்சி மாநாடு ஜூன் 14 முதல் 16 வரை நடைபெற்றது. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கனடாவின் ராக்ஸி மலைகளில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டின் இறுதி நாளில் அடுத்த ஆண்டு G7 மாநாடு பிரான்சில் நடைபெறும் என்ற அறிவிப்பை சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறார். எவியோ நகரம் ஜெனீவா ஏரியின் கரையில் அமைந்திருக்கிறது. இந்த இடம் எவியோ தண்ணீருக்கு பெயர் பெற்றது. இந்த நகரத்தில் 2003ஆம் ஆண்டு G8 உச்சி மாநாடு நடைபெற்றிருந்தது. பிரான்சில் கடைசியாக 2019ஆம் ஆண்டில் G7 உச்சி மாநாடு நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
France இஸ்ரேல் இடையேயான உறவு எப்பொழுதுமே சிக்கலானதாக இருந்தாலும் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கும் வாய்ப்பு இந்த உறவில் புதிய பதட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. எமனுவல் மேக்ரோ பலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பது ஒரு நீதி, கடமை, அரசியல் தேவை என குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரின் காரணமாக பலஸ்தீன நாட்டை உருவாக்குவதற்கான ஐக்கிய நாடுகள் மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. இருப்பினும் எமனுவல் மெக்ரோனின் உறுதி மேலும் வலுவடைந்துள்ளது. இஸ்ரேல் France நாட்டின் குடியரசுத் தலைவரின் இந்த முடிவை யூத நாட்டுக்கு எதிரான ஒரு சதி என்று விமர்சித்திருக்கிறது. இஸ்ரேல் அதிகாரிகள் மெக்ரோனின் முடிவு ஹமாஸ் தீவிரவாதத்தை ஆதரிப்பதாக கூறியுள்ளனர். அமெரிக்கா இந்த மாநாட்டுக்கு எதிராக உள்ளது மற்றும் ஏனைய நாடுகளையும் இதை புறக்கணிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. மேக்ரோன் அமெரிக்காவின் ஆதரவின்றி இந்த முடிவை எடுப்பது ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது. France நாடு 1949 இஸ்ரேல் நாட்டை அங்கீகரித்தது. அத்துடன் இராணுவ மற்றும் தொழில்நுட்ப ஆதரவுகளை வழங்கியது. 1967 France நாட்டின் குடியரசுத் தலைவர் சார்ல் டு கோல் இஸ்ரேலை விமர்சித்து அரேபிய உலகுடன் நட்புறவு கொண்டார். மேக்ரோன் பலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பது பலஸ்தீன மக்களின் உயிர் இழப்புகளை குறைக்கும் மற்றும் பிராந்திய நிலைத்தன்மையை மேம்படுத்தும் என நம்புகின்றார்.
France கடல் வழியாக பிரிட்டனுக்கு புறப்படும் குடியேறிகளை தடுப்பதற்கான திட்டங்களை மாற்றி அமைக்கின்றது. இது குறித்து பிரிட்டன் அரசாங்கம் பிரெஞ்சு அதிகாரிகளை விமர்சித்த பின்னர் இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. பிரிட்டன் அரசாங்கம் குடியேற்ற கடத்தலை எதிர்த்து போராட பிரெஞ்சு அதிகாரிகள் போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தனர். 2025ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டன் நோக்கி குடியேறிகளை ஏற்றிச் செல்லும் படகுகளை தடுப்பதற்காக தங்கள் ஈடுபாட்டு விதிமுறைகளை மாற்றி கப்பல்களை தடுப்பதன் மூலம் அதிக படகுகளை நிறுத்த France திட்டமிட்டிருந்தது. இதனை பிரெஞ்சு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்பொழுது கடலில் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் மாத்திரமே படகுகளை காப்பாற்ற பிரெஞ்சு அதிகாரிகள் தலையிட முடியும். ஆனால் புதிய முன்மொழிவு படகு ஆபத்தில் இருப்பதாக தோன்றாவிட்டாலும் கரையில் இருந்து 300 மீட்டர் தொலைவுக்கு உள்ளேயே அவர்கள் தலையிட அனுமதிக்கும். சட்டவிரோத கால்வாய் வழி குடியேற்றத்திற்கு எதிரான கூட்டு முயற்சி மற்றும் கடத்தல் வலையமைப்புகளுக்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்துள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு படகுகளில் குடியேறிகளின் எண்ணிக்கை 42% அதிகரித்துள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது புவியியல் ரீதியாக ஆப்பிரிக்காவின் Colombo பகுதியில் இருந்து குடியேறிகளின் வருகை சாதகமான வானிலை நிலைமைகள் மற்றும் கடத்தல்காரர்களின் முறைகள் மாறியதால் ஏற்பட்டதாகும். படகுகளில் செல்லும் குடியேறிகள் எண்ணிக்கை அதிகரித்திருந்தாலும் படகுகளின் மொத்த எண்ணிக்கை என்பது அதிகரிக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆனால் ஒவ்வொரு படகிலும் பயணிகளின் சராசரி எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றும் அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்துக்கு படகுகள் புறப்படுவதை பார்த்து கொண்டிருக்கும் அதிகாரிகளின் படங்கள் பிரிட்டன் பத்திரிகைகளில் வெளிவந்த பின்னர் பிரிட்டிஷ் உள்துறை செயலர் France அரசாங்கத்தை கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு கோரியிருந்தார். கூப்பர் France தனது கடற்படை செயல்பாட்டு உத்திகளின் மதிப்பாய்வை முடித்து மாற்றங்களை விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.